ஆனால் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்று சொல்லுகின்ற அந்த அமைப்பார் மாத்திரம்தான் அவர்கள் இந்த பையத்தின் மூலம் தாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக பிரகடனப்படுத்துகின்றார்கள். இது சம்பந்தமாக நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துக்கு byath எடுத்ததற்கு பல ஆதாரங்கள் வருகின்றன. இந்த ஹதீஸ்களை அவர்கள் நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் என்ற ஒரு போர்வையில் தான் இந்த விடயத்திலே அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள் அல்லது மாட்டிக்கொண்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆனையும் சுன்னாவையும் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த ஆர்வ கோளாறு தான் அவர்களை இந்த நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. அவருடைய உரைகளிலே மிக முக்கியமாக சொல்வார்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி வைத்தார்கள், நாங்கள் தாடி வைக்கிறோம். அவர்கள் பழுத்த முடிகளுக்கு சாயம் தீட்டினார்கள், கருப்பு தவிர்த்த நாங்களும் தீட்டுகிறோம். பெண்கள் முழுமையாக மறைத்தார்கள், நாங்களும் மறைக்கின்றோம். அதே போன்று தொழுதார்கள், நாங்கள் தொழுகிறோம். நோன்பு பிடித்தார்கள், நோன்பு பிடிக்கிறோம். ஜக்காத்து கொடுத்தார்கள் அல்லது கொடுக்குமாறு சொன்னார்கள், நாங்கள் அதை செய்கின்றோம். அதே போன்றுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துக்கு byath எடுத்தார்கள், நாங்களும் எடுக்கின்றோம் என்று கூறித்தான் அவர்கள் இந்த விஷயங்களை செய்கின்றார்கள். இந்த byath சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களை பார்த்தால் எல்லாமே ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள். புகாரிலே முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ்கள். அந்த ஹதீஸ்களை பலவீனமானது என்று யாரும் தட்டிவிட முடியாது. இப்படி மிக பலமான ஆதாரங்களை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் இந்த பையத்தின்பால் மக்களை அழைத்து அதற்காக வேண்டியே பலர் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து செயற்படுகிற ஒரு நிகழ்வை பார்க்கலாம். எனவே இவர்கள் வைக்கக்கூடிய அந்த ஆதாரங்களும் அதனுடைய உண்மையான விளக்கங்களும் என்ற அடிப்படையில் தான் சில செய்திகளை நான் உங்கள் முன்னிலையில் முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். பையத்துக்கு அவர்கள் மிக முக்கியமாக வைக்கக்கூடிய ஆதாரம் இதுதான். மன் மாத்த வலைஸ ஃபீ உனுகிஹி பைஅத்துன் மாத மீத்தத்தன் ஜாஹிலியா. சஹீஹ் முஸ்லிமிலே 4899வது இலக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தனது கழுத்தில் byath இல்லாத நிலையில் மரணிக்கிறாரோ அவருடைய மரணம் ஜாஹிலிய மரணமாகும். இந்த ஹதீஸை வைத்து அவர்கள் சொல்லுகின்றார்கள், கட்டாயம் byath செய்யணும். இல்லைண்டா எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை சொல்வதற்கு முன்பு ஒரு சமுதாயம் ஜாஹிலிய மக்கள் என்று வாழ்ந்து அவர்கள் நரகத்துக்குரியவர்களாக ஆகினார்களோ அந்த மாதிரியான ஒரு சமூகமாக நீங்களும் ஆகிவிடுவீர்கள். எனவே வந்து byath செய்யுங்கள் என்கிற ஒரு அழைப்பை விடுக்கிறார்கள் இந்த ஹதீஸின் மூலம். ஆனால் இந்த ஹதீஸிலே பல செய்திகள் இருக்கின்றன. அவர்கள் இந்த செய்திகள் எதையுமே எடுப்பதில்லை. உதாரணமாக இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விடயங்களுக்காக அவருடைய காலத்தில் byath எடுத்தார்கள். ஹிஜ்ரத்துக்காக byath எடுத்தார்கள், ஜிஹாதுக்காக byath எடுத்தார்கள், சில ஒப்பந்தங்களின் போது அந்த மாதிரி byath எடுத்தார்கள், ஓலமிட்டு ஒப்பாரி வைக்க மாட்டேன் என்று byath எடுத்தார்கள், நல்லுபதேசம் செய்வது என்று byath எடுத்தார்கள். இப்படி பல அமைப்புகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் byath எடுத்தார்கள். அதே போன்றுதான் இஸ்லாத்துக்காகவும் byath எடுத்தார்கள். அன்பான சகோதரர்களே, இப்போது இந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டால் மிக தெளிவாக இருக்கிறது, யாருடைய கழுத்தில் byath இல்லையோ அவருடைய மரணம் ஜாஹிலிய மரணம். இது பொதுவாகவே வந்திருக்கிறது. பைஅத்துன், இது நக்கிரா என்று சொல்வார்கள் அரபியிலே. பொதுவாக என்ன byath, என்னத்துக்கான byath? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான பையத்தா, ஹிஜ்ரத்துக்கான பையத்தா, அல்லது ஜிஹாதுக்கான பையத்தா, அல்லது இஸ்லாத்துக்கான பையத்தா என்று இங்கே எந்த விதமான விளக்கமும் இல்லாமல் பொதுவாகவே வந்திருக்கிறது. எவனுடைய கழுத்தில் byath இல்லையோ அவனுடைய மரணம் ஜாஹிலிய மரணம். அப்ப இந்த ஒரு தெளிவில்லாத ஒரு விளக்கம் இல்லாத இந்த ஹதீஸை கொண்டு வந்து இது இஸ்லாத்துக்கான byath தான் என்று இவர்கள் என்ன செய்தார்கள், பிரக்கெட் போட்டு மக்களை இஸ்லாத்துக்கு byath எடுப்பதாக அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாருடைய கழுத்தில் பையத்திலேயோ அவனுடைய மரணம் ஜாஹிலிய மரணம் என்று வந்த ஹதீஸை அதுக்கு பிரக்கெட் போட்டு இஸ்லாத்துக்கு byath செய்யவில்லை என்றால் ஜாஹிலிய மரணம் என்று அவர்கள் எடுக்கின்றார்கள். ஆனால் இந்த ஹதீஸுக்கு முன்னால் ஒரு சம்பவம் வருகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இவர்கள் அப்துல்லா இப்னு முத்தி என்பவரிடத்திலே போகிறார். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்துல்லா இப்னு முத்தி என்பவர் யஸீத் அவர்களுக்கு, யஸீத் இப்னு முஆவியா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அவருக்கு byath செய்யாமல், அவரை ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்ளாமல் இந்த இப்னு முத்தி காணப்படுகின்றார். இந்த விடயம் அந்த காலத்தில் இருந்த இப்னு உமர் என்கிற மிகப்பெரிய சஹாபிக்கு கேள்விப்படுகின்றது. எனவேதான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த அதாவது இப்னு முத்தியுடைய வீட்டுக்கு போகின்றார்கள். இவர் ஒரு தாபியர். அவருடைய வீட்டுக்கு போய் பார்க்கிற போது இந்த இப்னு முத்தி வந்திருக்கிற இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தலையணையை கொடுத்து அவர்களை உட்காருமாறு சொல்லுகிற போது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் உட்கார்வதற்கு வரவில்லை. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள், அதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதை உங்களுக்கு சொல்லிட்டு போதான் வந்திருக்கிறேன். இவர் ஹலீஃபாவுக்கு byath செய்யாமல் அந்த ஹலீஃபாவுக்கு கட்டுப்படாமல் இருக்கிறார் இப்னு முத்தி. இந்த நேரத்திலே நபிகளாருடைய சஹாபாக்களில் ஒருவர், நபிகளாரோடு கூட இருந்து பல செய்திகளை கற்றுக்கொண்டவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், மன் ஹலஅ யதம் மின் தாஅத்தின், ஹலீஃபாவுக்கு கட்டுப்படுவதிலிருந்து யார் கையை உருவிக் கொள்வாரோ லகியல்லாஹ யௌமல் கியாமத்தி லா ஹுஜ்ஜத லஹு, ஆதாரம் இல்லாமல் மறுமையில் அல்லாஹ்வை சந்திப்பார். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒமன் மாத்த வலைஸ ஃபீ உனுகிஹி பைஅத்துன் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா, யார் தன்னுடைய கழுத்தில் byath இல்லாமல் மரணிக்கின்றாரோ அவர் ஜாஹிலிய காலத்து மரணத்தை தழுவார் என்று கூறினார்கள். அப்ப இந்த ஹதீஸ் எப்போது முதல் முதலாக வெளிப்படுத்தப்படுகிறது என்றால், ஒரு ஹலீஃபாவை ஏற்றுக்கொள்ளாமல், அந்த ஹலீஃபாவுக்கு கட்டுப்படாமல், அந்த ஹலீஃபாவுக்கு byath செய்யாமல் இருந்த போதுதான் இந்த விடயத்தை அந்த சஹாபி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு முதல் முதலாக வந்து சொல்லுகிறார்கள். அது வரைக்கும் இந்த ஹதீஸ் வெளிப்படுத்தப்படவில்லை. அப்ப நாங்க இந்த ஹதீஸை இப்படித்தான் புரிய வேண்டும். யாருடைய கழுத்தில் byath இல்லையோ என்றால் ஒரு ஹலீஃபாவை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் byath செய்யலையோ அவருடைய மரணம் ஜாஹிலிய மரணம். ஒரு ஹிலாஃபத் அமைப்பு வருகிற போது குர்ஆன் சுன்னா ஒளியில் அப்படி ஏற்பட்டால் கட்டாயம் அந்த ஹலீஃபாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை தான் இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. ஆனால் இவர்கள் அதனை பிழையாக விளங்கி இப்படியாக இது இஸ்லாத்துக்கு byath என்று சொல்லி என்ன செய்தார்கள், byath கட்டாயம் செய்ய வேண்டும் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக இதை சொல்லுகின்றார்கள். இது ஒரு செய்தி. அடுத்ததாக அன்பான சகோதரர்களே, அவர்கள் பையத்துக்கு மிக முக்கியமாக சொல்லுகிற மற்றும் ஒரு செய்தி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஈமான லிமன் லா அமானத லஹு வலா தீன லிமன் லா அஹ்த லஹு. யாரிடத்தில் அமானிதம் இல்லையோ அவனிடத்தில் ஈமான் இல்லை, யாரிடத்தில் உடன்படிக்கைகளை பேணுகின்ற அந்த விடயம் இல்லையோ அவனிடத்தில் மார்க்கம் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அஹ்மது போன்ற கிரந்தங்களை பதிவாகி இருக்கின்றது. இந்த செய்தியையும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். இதிலே அஹது என்கிற ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. யாரிடத்தில் அகுதி இல்லையோ அவனிடத்தில் தீன் இல்லை, மார்க்கம் இல்லை. அப்படி என்றால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அகுதி என்பதற்கு பதிலாக byath. அகுது என்றால் உடன்படிக்கை, ஒப்பந்தம். அவர்கள் எப்படி இதை விளங்குகிறார்கள் என்றால், இந்த அகுதி என்பது பையத்தை தான் குறிக்கிறது, byath இல்லை என்றால் அவரிடத்தில் மார்க்கமே இல்லை என்ற ஒரு பிழையான புரிதலுக்கு இந்த ஹதீஸை அவர்கள் அடிப்படையாக கொள்கின்றார்கள். ஆனால் இது போன்ற பல ஹதீஸ்கள் வருகின்றன. இது இந்த உடன்படிக்கை என்பது முனாஃபிக்குகளுடைய அடையாளம் சம்பந்தமாக வரக்கூடிய அந்த ஹதீஸை நீங்கள் எடுத்து பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முனாஃபிக்குடைய அடையாளங்கள் மூன்று. இது ஆஹத கதர, அவன் ஒப்பந்தம் செய்தால் அந்த ஒப்பந்தத்துக்கு மாற்றம் செய்து விடுவான், ஒப்பந்தத்தை முறித்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இதுவெல்லாம் இந்த அகுதி என்பது இது உண்மையாகவே byath, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான பையத்தை குறிப்பதற்கு சொல்லப்பட்ட செய்தியா என்றால் கிடையாது.
இந்த ஹதீஸிலே வெறுமனே அஹத் என்றுதான் இடம்பெற்றிருக்கின்றது. அஹதுன் லில் இஸ்லாம் என்றோ அஹதுன் அலல் இஸ்லாம் என்றோ இல்லை. யாரிடத்தில் இஸ்லாத்துக்கான உடன்படிக்கை இல்லையோ அவரிடத்தில் மார்க்கம் இல்லை என்று கூட அந்த ஹதீஸிலே வரவில்லை. எனவே இப்படி மொட்டையாக ஹதீஸ்களை நுனிப்புள் மேய்ந்து இவர்கள் பிழையான விளக்கம் கொள்கின்றார்கள். ஆனால் இந்த ஹதீஸ் எதனை சொல்லுகிறது என்றால், அமானிதத்தை ஒரு மனிதன் பேணி நடக்க வேண்டும், உடன்படிக்கைகளை ஒரு மனிதன் சரியாக நிறைவேற்ற வேண்டும். நான் உதாரணமாக கடன் கொடுக்கல் வாங்கலுக்கு நாங்கள் ஒப்பந்தம் செய்து கொள்வோம், அல்லது ஹுதைபியா உடன்படிக்கை போன்ற ஒப்பந்தங்கள், இந்த மாதிரியான ஒப்பந்தங்களை பேணி நடப்பது ஒரு ஈமானிய உணர்வுள்ள ஒரு மனிதனுடைய பண்பாக இருக்கும், ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கும், ஒரு மார்க்கம் பேசுகிற ஒரு மனிதனுடைய பண்பாக இருக்கும். அல்லாஹ்வும் அதைத்தான் அல் குர்ஆனிலே வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன், மூமின்கள் விசுவாசிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சூரத்துல் மூமினிலே சொல்லுகிற போது அவர்கள் யார் என்றால் தங்களுடைய அமானிதங்களை, தங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை சரியாக பேணி நடப்பார்கள், தங்களுடைய ஒப்பந்தங்களையும் பேணி காத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் மூமினூன் 8வது வசனத்தில் சொல்கின்றான். அப்ப ஒரு மூமின் என்பவன் அமானிதம் பேணுபவனாக இருப்பான். ஒரு மூமின் என்பவன் ஒப்பந்தம் செய்தால் அந்த ஒப்பந்தத்தை முறிக்க மாட்டான். அது கடன் கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு உடன்படிக்கையாக இருக்கலாம். அப்படியான பொதுவான விஷயத்தை தான் இந்த ஹதீஸ் சொல்லுகிறதே தவிர, இப்படி இவர்கள் குறிப்பிடுவது போன்று இது byath என்கிறது இஸ்லாத்துக்கான அந்த உடன்படிக்கை தான் என்று இவர்கள் குறிப்பிட்டு சொல்வதற்கான எந்த ஒரு செய்தியும் இந்த ஹதீஸில் கிடையாது. மிக முக்கியமாக இந்த ஹதீஸ் இரண்டையும் தான், இந்த இரண்டு ஹதீஸ்களையும் தான் அவர்கள் இதற்கு ஆதாரமாக சொல்லுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக இன்னும் சில செய்திகள் வருகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பையத்தை செய்து சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கான ஆதாரமாக, உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே யமன் நாட்டைச் சேர்ந்த உமாத் என்கிற ஒரு மனிதர், அவர் ஒரு வைத்தியர். அவர் கேள்விப்படுகிறார், மக்காவிலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பைத்தியம் பிடித்திருப்பதாக அங்கே உள்ள மக்காவாசிகள் பேசுவதை கேள்விப்படுகிறார். இவருக்கு தெரியும் இந்த உமாத் என்பவர், அதாவது இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பவர் மிகச் சிறந்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர், குறைஷிய சமூகத்தை சேர்ந்தவர் என்று கேள்விப்பட்டு அவர்களுக்கு வைத்தியம் செய்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைத்தியம் செய்கிற நோக்கத்திலேயே அவர் மக்காவுக்கு வருகிறார். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இந்த அவர்கள் முன்வைக்கின்ற விடயங்கள் சம்பந்தமாகவும் தான் கேள்விப்பட்ட செய்தியையும் சொல்லிவிடுகின்றார்கள். அந்த நேரத்திலே அன்பான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்து ஸலவாத்து சொல்லி தன்னுடைய விஷயத்தை அவருக்கு சொல்லுகின்றார்கள், தன்னுடைய தாவத்தை இந்த லிமாத் என்பவருக்கு. அவருக்கு புதினமாக இருந்தது. திரும்ப திரும்ப அஐத் அலா கலிமாத்தி, நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை திரும்பவும் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு, நான் எத்தனையோ பெரும் சபைகளுக்கு போயிருக்கிறேன், சூனியக்காரர்களுடைய, கவிஞர்களுடைய, சாஸ்திரம் சொல்லக்கூடிய சபைகளுக்கெல்லாம் போயிருக்கின்றேன். ஆனால் நீங்கள் சொல்லுவது போன்று ஒரு வார்த்தையை நான் கேள்விப்பட்டதில்லை. இது கடலினுடைய அலைகளை கிழித்து அதனுடைய ஆழத்துக்கு செல்கிற ஒரு பெருமதியான ஒரு வார்த்தையாக இது இருக்கிறது என்று கூறி அவர் சொல்லுகின்றார், ஹாத்தி எதக்க உபாயிஅக அலல் இஸ்லாம், உங்களோட கையை தாங்க, நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு byath செய்ய போகிறேன் என்று சொல்கிறார். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபபாயஹு, அவருக்காக byath எடுத்தார்கள் என்கிற செய்தி. இப்போது அந்த சஹாபி சொல்லுகின்றார்கள், என்னுடைய சமுதாயத்துக்காகவும் நான் byath செய்ய விரும்புகிறேன் என்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய சமுதாயத்துக்காகவும் என்று சொல்லி அவரிடத்திலே byath எடுத்தார்கள். அன்பான சகோதரர்களே, இந்த ஹதீஸையும் அவர்கள் ஆதாரமாக கொள்ளுகின்றார்கள். என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே இஸ்லாத்தை ஏற்பதற்கு byath இருந்திருக்கிறது. ஒருவர் முஸ்லீம் ஆகுவதென்றால் இப்படி வந்து byath செய்திருக்கிறார்கள், இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே வருகிறது அப்படி என்று சொல்வார்கள். அதே போன்றுதான் இன்னும் ஒரு ஹதீஸ் வருகிறது. அம்ரு இப்னுல் ஆஸ் என்கிற சஹாபி, இவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தான் byath செய்த அந்த நிகழ்வு சம்பந்தமாக சொல்லுகிற போது, ஃபலம்மா ஜஅலல்லாஹுல் இஸ்லாம ஃபீ கல்பி, என்னுடைய உள்ளத்திலே அல்லாஹ் இஸ்லாத்தை போட்ட போது, அத்தைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் ஃபகுல்து, நான் சொன்னேன், உபுசுத் யமீனக ஃபலி உபாயிஅக, அல்லாஹ்வுடைய நபியே உங்களுடைய வலது கையை தாருங்கள், நான் உங்களுக்கு byath செய்ய போகிறேன் என்று தான் இவர்கள் byath செய்த அந்த நிகழ்வு சம்பந்தமாக சொல்லுகின்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கையை நீட்டியதும் இந்த சஹாபி கையை பொத்திக் கொண்டார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரு இப்னு ஆஸ் இடத்திலே கேட்கின்றார்கள், மாலக யா அம்ர், அம்ரே உங்களுக்கு என்ன நடந்தது? பையத்து செய்ய போகிறேன் என்றீர்கள், நான் கையை தந்தேன், நீங்கள் கையை எடுத்துக் கொண்டீர்கள், என்ன என்று கேட்டபோது அவர் சொல்லுகின்றார், யா ரசூலுல்லாஹ், நான் நிபந்தனையிட விரும்புகிறேன், பையத்து செய்வதாக இருந்தால் ஒரு நிபந்தனை. என்ன அது? அன் யுக்ஃபரலி, என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும், அப்படி என்றால் நான் byath செய்வேன் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அம்மா அலிம்த அன்னல் இஸ்லாம யஹ்திமு மா கான கப்லஹு, உனக்கு தெரியாதா இஸ்லாத்தை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டால் அதற்கு முன்னால் உள்ள எல்லா பாவங்களும் அழிக்கப்படுகிறது என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்டுவிட்டு, அதே போன்று ஹிஜ்ரத் செய்தால் அதுக்கு முன்னால் உள்ள பாவங்கள், ஹஜ் செய்தால் அதுக்கு முன்னால் உள்ள பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது என்று உனக்கு தெரியாதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகியிருக்கிறது. இப்படியான இந்த ஆதாரங்களை எல்லாம் கொண்டு வந்து இதை போன்று புகாரிலே முஸ்லிமிலே மட்டும் 10க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் வருகின்றன. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சம்பவம் பையத்தின் மூலம், ஜரீர் இப்னு அப்துல்லா என்கிற சஹாபி இஸ்லாத்தை பையத்தின் மூலம் ஏற்றுக்கொண்டார் என்ற சம்பவம், ஒரு கிராமப்புறத்து அரபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இஸ்லாத்துக்காக byath செய்தார் என்ற நிகழ்வு, இப்படி பல செய்திகள் வருகின்றன. இது எல்லாத்தையும் அந்த ஜமாத்துல் முஸ்லிமின் என்கிற அமைப்பார் தங்களுடைய தர்பியத் நிகழ்வுகளின் போது மிக முக்கியமாக ஆதாரமாக சொல்வார்கள். நாங்கள் பலவீனமான செய்திகளை சொல்லவில்லை, புகாரிலே இருந்து சொல்கிறோம், முஸ்லிமிலே இருந்து சொல்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே இருந்ததை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், நாங்கள் புதுசா எதையும் சொல்லல என்று சொல்லுகிற போது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பாமர மக்களுக்கு குர்ஆனை எப்படி மறுக்க முடியும், ஹதீஸை எப்படி மறுக்க முடியும் என்ற ஒரு அடிப்படையில் இந்த விடயங்கள் அவர்களுடைய உள்ளத்திலே பாதிப்பை ஏற்படுத்தி உடனடியாக அவர்களும் பையத்து செய்கின்ற ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. ஆனால் இதனுடைய உண்மையான விளக்கம் என்ன என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பையத்தின் மூலம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம் நடந்திருக்கிறது, உண்மைதான். ஆனால் யாரிடத்தில் பையத்தை எடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்லாஹ்வுடைய தூதர் யாரிடத்தில் byath எடுத்தார்கள் என்றால் முஸ்லிம் அல்லாதவர்களிடம் எடுத்தார்கள். ஒன்று யூதர்களிடம், அல்லது கிறிஸ்தவர்களிடம், அல்லது நெருப்பு வணங்கிகளிடம், அல்லது இணை வைப்பாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற சிலை வணங்கிகளிடம், இந்த மாதிரியானவர்களிடம் தான் byath எடுத்தார்களே தவிர அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட, நபியை ஏற்றுக்கொண்ட, தொழுகிற, நோன்பு பிடிக்கிற, ஜகாத்து கொடுக்கிற, ஹஜ்ஜி செய்கின்ற இப்படிப்பட்ட சமுதாயத்திடத்தில் இஸ்லாத்தை எடுத்த, அதாவது இஸ்லாத்துக்கு byath எடுத்தார்களா என்றால் கிடையாது. ஒரு சம்பவத்தை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். தமீமுத்தாரி என்கிற ஒரு நபித்தோழர், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நிகழ்வை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எல்லாம் பள்ளிவாசலுக்கு அழைக்கின்றார்கள். அழைத்து விட்டு மிம்பரிலே ஏறி சொல்லுகின்றார்கள், நான் உங்களை அழைத்தது உங்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்கோ உங்களுக்கு நன்மையின் பால் ஆசை ஊட்டுவதற்கோ நான் என்ன செய்யல, உங்களை அழைக்கல என்றாலும் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லுவதற்காகத்தான் நான் அழைத்தேன். என்ன செய்தி? அன்ன தமீமுத்தாரி கான ரஜுலன் நஸ்ரானியா, தமீமுத்தாரி என்பவர் கிறிஸ்தவராக இருந்தார். ஃபஜாஅ ஃபபாயஅ வஅஸ்லம, அவர் வந்து பைஅத் செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்லுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி இது. அப்ப வேற மதத்திலிருந்து வந்தவர்களிடத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துக்கு byath எடுத்தார்கள்.
இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே இருந்த எல்லா சஹாபாக்களும் பையத்தின் மூலம் தானா இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்றால் கிடையாது. byath இல்லாமலும் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார்கள். கலிமாவின் மூலம் ஏற்றிருக்கின்றார்கள். நாங்கள் மதம் மாறிவிட்டோம் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றார்கள், அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்று பல செய்திகள் காணப்படுகின்றன. ஆனாலும் இந்த சகோதரர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், இஸ்லாத்தை ஏற்பதற்கான ஒரே நுழைவாயில் பைஅத்து மட்டும் தான் என்று சொல்கின்றார்கள். அதுவும் ஒவ்வொருவரிடத்திலும் கையை பிடித்து பிடித்து byath எடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த லிமாத் என்கிற சஹாபியை பொறுத்த மட்டும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் அவர் என்ன சொல்கின்றார், அதாவது என்னுடைய சமுதாயத்துக்காகவும் என்று சொன்ன போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனது சமுதாயத்துக்காகவும் தான் என்று அவரிடத்திலே byath இருக்கிறார். ஆனால் சமூகம் அங்கு வரவே இல்லை. ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஒவ்வொருவரிடத்திலும் எடுக்கின்றார்கள். அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், அன்பான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பையத்தை எல்லா சஹாபாக்களுக்கும் எடுக்கவில்லை. சில அரபியர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் என்ன ஒரு விடயத்தை செய்வதாக இருந்தாலும் ஒப்பந்தம் போட்டு செய்வார்கள். அவர்கள் கடன் கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரிதான், அல்லது உதவியா இப்படியான என்ன விடயமாக இருந்தாலும் அவர்கள் ஒப்பந்தம், கோத்திரங்களுக்கு இடையில் அடிக்கடி ஒப்பந்தங்கள் போட்டுக் கொள்வார்கள். அவுஸ் ஹஸ்ரஜ் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டு வருகிற அந்த வளமைகளில் ஒன்றாகத்தான் வெளி ஊர்களிலே இருந்து வந்தவர்கள், அபூ ஹுரைரா ஹபஷாவிலே இருந்து வந்தார், லிமாத் யமனில் இருந்து வந்தார். இப்படி வெளி பிரதேசங்களில் இருந்து வந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நான் இஸ்லாத்துக்காக உங்களிடத்தில் ஒப்பந்தம் செய்ய போகிறேன் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த அடிப்படையிலே அவரிடத்தில் இஸ்லாத்துக்காக ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஆனால் இதே விடயத்தை எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தினார்களா என்றால் கிடையாது. அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் இஸ்லாத்துக்கு இப்படி ஒப்பந்தத்தின் மூலம் ஒருவரை இஸ்லாத்துக்கு எடுத்த நிகழ்வுகள் ஹதீஸ்களே பதிவாயிருக்கின்றது. நபி அவருடைய காலத்திலே வேறு சஹாபாக்களை, உதாரணமாக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் இப்படி பையத்தின் மூலம் மற்றவர்களை இஸ்லாத்துக்கு எடுத்தார்களா என்றால் கிடையாது. அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு போய் மக்களை என்ன செய்தார்கள், இப்படி இஸ்லாத்துக்கு byath எடுத்தார்கள் என்றால் கிடையாது. எனவே இந்த ஹதீஸ்களை எல்லாம் எடுத்து பார்க்கிற போது இந்த byath என்ற விஷயமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் என்பது மிக தெளிவாகின்றது. இப்படி இஸ்லாத்துக்காக எடுப்பது என்பது. அப்படி நபி அல்லாத ஒருவர் எடுப்பதாக இருந்தால் அது ஹிலாஃபத்துக்கான பையத்தாகத்தான் இருக்கும். ஹதீஸ்களில் மிக தெளிவாக இந்த விஷயம் வந்திருக்கின்றது. ஆனால் அன்பான சகோதரர்களே, இவர்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த விடயங்களை மிக பிழையாக விளங்குகின்றார்கள். உதாரணத்துக்கு பாருங்கள், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்பினார்கள். அனுப்புகிற போது சொன்னார்கள், உதுஉஹும் இலா ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் பால் அந்த மக்களை அழையுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை, நீங்க போய் அவங்கள பையத்துக்கு ஆக்களை கூப்பிடுங்க, அவங்க வந்தாங்கன்னா byath எடுங்கன்னு சொல்லல, கலிமாவின் பால் அழையுங்கள். அதற்கு அவர்கள் உடன்பட்டால் அவர்களுக்கு சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு 5 நேரம் தொழுகைகளை ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழணும் என்று தொழுகையை பரலாக ஆக்கியிருக்கிறான் என்று சொல்லுங்கள். அதற்கும் அவர்கள் உடன்பட்டால் அவர்களுக்கு சொல்லுங்கள், உங்களுடைய செல்வந்தர்களிடத்திலே இருந்து செல்வம் எடுக்கப்பட்டு ஜக்காத் எடுக்கப்பட்டு ஏழைகளுக்கு இப்படி என்ன செய்யணும், வசூல் அதை ஒப்படைக்கப்படணும் என்ற ஒரு விடயத்தையும் நீங்கள் அவர்களுக்கு எட்டி வையுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்புகிற போது சொல்லுகிறார்கள். புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி இது. அப்ப இந்த செய்தி கூட மிக தெளிவாக சொல்வது என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாத வேறு மனிதர்கள் இப்படி பையத்தின் மூலம் மற்றவர்களை இஸ்லாத்துக்கு எடுத்திருக்கிறார்களா அல்லது எடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியிருக்கிறார்களா என்றால் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கிற போதே முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்புகிற போது நீ அவர்களை கலிமாவின் பால் அலை என்று தான் சொல்லி அனுப்பினார்கள். ஆனால் இவர்கள் என்ன சொல்கின்றார்கள், நீங்க கலிமா சொன்னாலும் நாங்க உங்களை முஸ்லிமா எடுக்க மாட்டோம், நீங்க தொழுதாலும் உங்களை முஸ்லிமாக எடுக்க மாட்டோம், நீங்க காபத்துல்லாவுக்குள்ள போய் சுஜூதில கிடந்தாலும் முஸ்லிமாக எடுக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். மிக பிழையான நிலைப்பாடு.
அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மனித தோற்றத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், அக்பிர்னி அனில் இஸ்லாம், நபியே இஸ்லாம் என்றால் என்ன என்று எனக்கு சொல்லுங்கள், வரைவிலக்கணம் இஸ்லாம் என்றால் என்ன? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் இஸ்லாமு, இஸ்லாம் என்றால் அன் தஷ்ஹத அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நீ என்ன வேண்டும், சான்று பகர வேண்டும், தொழ வேண்டும், ஜகாத் கொடுக்க வேண்டும், நோன்பு பிடிக்க வேண்டும், ரமலானுடைய மாதத்திலே வசதி இருந்தால் காபாவுக்கு சென்று ஹஜ் செய்ய வேண்டும். முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி. அப்ப இந்த செய்தியில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நீ சொல்லணும். அப்ப இந்த இடத்துல கூட ரசூலுல்லாஹ் சொல்லல நீ byath செய்யணும், நீ தொழணும் என்று அப்படி சொல்லல. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னேன் என்றால் அதுதான் இஸ்லாம், தொழுதால் நோன்பு பிடித்தால் ஜகாத் ஹஜ் செய்தால் அதுதான் இஸ்லாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதே போன்று இன்னும் ஒரு செய்தியை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இந்த byath இல்லாமலும் கலிமாவின் மூலம் இஸ்லாத்துக்கு வந்தார்கள் என்பதற்கு பல செய்திகளை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதே போன்று இன்னும் ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு இடத்திற்கு யுத்தத்திற்காக அனுப்புகின்றார்கள். அப்படி யுத்தத்திற்காக போகிற போது அந்த யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே அங்கே ஒருவர் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னாலே வந்து லா இலாஹ இல்லல்லாஹ். ஆனால் அவர் எப்படிப்பட்டவர்? பலரை வெட்டி வீழ்த்தியவர், பலரை கடுமையாக காயப்படுத்தியவர். கடைசி நேரத்தில் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிடுகிறார். இதை பார்த்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு படைத்தளபதி நினைக்கின்றார்கள், இவர் பயத்தில மரணத்துக்கு பயந்து வாளுக்கு அஞ்சி இப்படி சொல்லிவிட்டார் என்று கருதி இவர் உடனடியாக அவரை கொலை செய்து விடுகிறார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு படைக்கு தலைமை தாங்கி சென்ற சஹாபி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதையும் கருத்திலே கொள்ளாமல் இவர் சொன்னது வாளுக்கு அஞ்சித்தான் என்று கொலை செய்து விடுகின்றார்கள். இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகின்றது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், அகதல்தஹு பஅதமா கால லா இலாஹ இல்லல்லாஹ், அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதற்கு பிறகு நீ அவரை கொலை செய்தாயா என்று திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அந்த சஹாபி சொல்லுகின்றார்கள், நாம் புதுசா இஸ்லாத்துக்கு வந்த ஒரு ஆளா இருந்திருக்க கூடாதா, விஷயம் தெரியாம கொலை செஞ்சிட்டேன் என்று சொல்லியாவது தப்பிக்கொள்றதுக்கு அந்த அளவுக்கு இந்த கலிமா வந்தால் நீ என்ன செய்வாய், உனக்கு எதிராக மறுமையிலே வந்தாய் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே கேட்டார்கள், நீ அவருடைய உள்ளத்தை பிளந்து பார்த்தியா, என்னத்துக்காக அவர் இப்படி கலிமா சொன்னார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் என்ற செய்தி புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாகியிருக்கிறது. அப்ப இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமின் என்ற அமைப்பார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரே வழி byath தான். எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் அவர்கள் பையத்தின் மூலம் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அவர்கள் ஒன்று பிறப்பால் முஸ்லீம் ஆகிறோம் என்கிறார்கள், அல்லது கலிமாவின் மூலம் இஸ்லாத்தை ஏற்றோம் என்கிறார்கள். எனவே இது எல்லாம் சரிப்பட்டு வராது, பையத்தை செஞ்சுதான் முஸ்லீம் ஆகணும் என்றால் நீங்கள் எங்களுடைய அமீரிடத்திலே வாருங்கள், ரசூல் அதை தான் சொல்லிக்கிறார்கள், ஜமாஅத்துல் முஸ்லிமினையும் இமாமையும் பற்றி பிடியுங்கள் என்று, அந்த அடிப்படையில் எங்களிடத்திலே வாருங்கள் என்று அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இந்த byath இல்லாமல் கலிமாவை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபியை கொலை செய்த போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், அவர்கள் உள்ளத்தை பிளந்தா நீ பார்த்தாய், என்னத்துக்கு அவர் கலிமா சொன்னார் என்று. அன்பான சகோதரர்களே, இந்த செய்தி சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு கலிமா சொல்லி இருக்கிறோம், தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம் என்று சொல்லி அந்த கடமைகளை எல்லாம் செய்கின்ற ஹஜ் என்கிற கடமையை அவர்கள் செய்வதில்லை ஜமாத்துல் முஸ்லிமின் தரப்பினர். ஆனால் ஹஜ் எல்லாம் செய்கிற மக்களை காவிர்களாக முஷ்ரிக்குகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இந்த ரசூலுல்லாஹ்வுடைய செய்தியை பாருங்க. நீ அவன் உள்ளத்தை பிளந்து பார்த்தியா என்றால் எவ்வளவு ஆழமான ஒரு விடயம். இந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு யார்? மிகப்பெரிய ஒரு சஹாபி அல்லவா? அந்த சஹாபியை ரசூலுல்லாஹ் இப்படி எச்சரித்தார்கள் என்றால், நாங்கள் தொழுகிற, நோன்பு பிடிக்கிற, ஜகாத்து கொடுக்கிற, ஹஜ்ஜி செய்கின்ற, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட, ரசூலுல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிற இப்படிப்பட்ட மக்களை நீங்க byath செய்யல என்று போட்டு அவங்களை காபிர் முஷ்ரிக் என்று சொல்வது எவ்வளவு பெரிய பிழையான நிலைப்பாடு என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த கலிமா, அவர்கள் சொன்ன கலிமா, அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல செயல்கள் எல்லாம் இந்த பையத்திற்காக குரல் கொடுப்பவர்களுக்கு எதிராக மறுமையில் வந்தால் நிலைமை எப்படி இருக்கும்? சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் இப்படிப்பட்ட சகோதரருடைய உள்ளங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அவர்களும் தௌபா செய்து இந்த நிலைப்பாடுகளிலிருந்து விளங்கி விடுபட வேண்டும். அதே போன்று இன்னும் ஒரு செய்தியை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு செய்தி. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்துக்கு தளபதியாக ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள். பனி ஜதீமா என்று சொல்கிற ஒரு கோத்திரத்தாரிடத்தில். அந்த யுத்தத்துக்கு போகின்ற அந்த கோஷ்டியினர் முதலாவது யுத்தம் செய்வதில்லை, இஸ்லாத்துக்காக அவர்களை கூப்பிடுவார்கள். அவர்கள் மறுத்த போது இந்த ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன போது அந்த மக்களுக்கு எப்படி இஸ்லாத்துக்கு வருவது என்று தெரியவில்லை. இஸ்லாத்துக்கு வாங்க என்று கூப்பிட்டதும் அவர்களுக்கு எப்படி இஸ்லாத்துக்கு வார என்று தெரியாம என்ன சொன்னார்கள் என்றால், சபக்னா, மதம் மாறினோம் என்றார்கள். அவங்க இருக்கிற மதத்திலிருந்து உங்களோட இஸ்லாத்துக்கு மதம் மாறிட்டோம் என்று இப்படி சொன்னார்கள், மதம் மாறிவிட்டோம் என்று. இதை பிழையாக விளங்கிக் கொண்ட ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே இருந்தவர்களை கைதிகளாக, கொலை கைதிகளாக பிடித்துக் கொண்டார்கள். பிடித்து ஒவ்வொருவரிடத்திலும் கொடுத்தார்கள். நீங்க காலையிலே இவரை கொல்லணும், அல்லது என்னுடைய உத்தரவு வந்ததும் இவர்களை கொன்று விட வேண்டும் என்று கொடுத்து விடுகின்றார்கள். இப்ப காலையான போது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கைதிகளை கொல்லுங்கள் என்று ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு உத்தரவிட்டதும் இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வல்லாஹி லா அக்துலு அஸீரி, என்னுடைய கைதியை நான் கொல்லவே மாட்டேன் அல்லாஹ் மீது ஆணையாக என்றார்கள். அதே போன்று என்னுடைய தோழர்களில் யாருமே அவருடைய கைதிகளை கொல்லவும் மாட்டார்கள் என்று சொன்ன நானும் கொல்ல மாட்டேன், எந்த ஆட்களும் யாரும் அவங்களுடைய கைதிகளை கொல்ல மாட்டார்கள் என்று சொன்னார்கள். இந்த விடயம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போனது. ஆனால் ஹாலித் உடைய கதையை கேட்டு சிலர் கொன்று விட்டார்கள், சிலர் கொலை செய்தார்கள், இன்னும் சிலர் கொலை செய்யவில்லை. இப்படியான விடயம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு போகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இரண்டு கைகளையும் உயர்த்தி என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அப்ரஹு இலைக்க மிம்மா சனஅ ஹாலிதுன், யா அல்லாஹ், இந்த ஹாலித் செய்த செயலிலிருந்து நான் நிரபராதி, யா அல்லாஹ் இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் இரண்டு முறை முறையிட்டார்கள். இந்த செய்தியும் புகாரிலே 4339வது இலக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அப்ப இப்படியும் இஸ்லாத்தை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்வான், நாங்க மதம் மாறிட்டோம் என்று சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில இது பிழையாக விளங்கி அவர்களை கொலை செய்தவருக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள்? இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, யா அல்லாஹ் இதுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இதிலிருந்து நான் நிரபராதி, இதை நீயே பார்த்துக்க என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை சிந்தித்து பாருங்கள். இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்கிற போது இவர்கள் வெறுமனே தொழுகிற, நோன்பு பிடிக்கிற, அல்லாஹ்வை ஏற்றிருக்கிற, நபியை ஏற்றிருக்கிற அந்த மக்களை நீங்க byath செய்யல, காபிர் முஷ்ரிக் என்று தீர்ப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடந்த ஒரு சம்பவம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய தாய், இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்றுக்கொண்டு சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாய் இஸ்லாத்துக்கு வராங்கல்ல, அவங்க மிகப்பெரிய எதிரியாக இருக்கின்றார்கள் என்று தன்னுடைய தாய் பற்றி அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
ஆனால் இந்த விடயத்தை கேட்டதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஹ்தி உம்ம அபீ ஹுரைரா, யா அல்லாஹ் அபூ ஹுரைராவுடைய தாய்க்கு நீ நேர்வழி காட்டுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் தஆலா அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்றுக்கொண்டதும் என்ன நடக்கின்றது? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வழமை போன்று தன்னுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். அவர்கள் வந்ததும் அவருடைய தாய் சொல்லுகின்றார்கள், மகனே நீ அப்படியே நில்லு என்று அவரை வந்த வழியிலே நிற்குமாறு சொல்லிவிட்டு அவர்கள் வீட்டிலே போய் குளித்துவிட்டு அவர்கள் தன்னுடைய சுத்தமான ஆடையை அணிந்து கொண்டு அபூ ஹுரைராவுக்கு முன்னாலே வந்து சொல்லுகின்றார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லுகின்றார்கள். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜமாஅத்துல் முஸ்லிமுடைய அமீர் கிட்ட வந்து byath செஞ்சா தான் முஸ்லிம். இவங்க பையத்தை செய்யல, வெறுமனே கலிமாவை தன்னுடைய மகன் அபூ ஹுரைராவுக்கு முன்னிலையிலே சொல்றாங்க. அது அவங்க யாரு? ஏற்கனவே தொழுற, நோன்பு பிடிக்கிற, ஜகாத் எல்லாம் கொடுக்கிற, அல்லாஹ்வை ஏற்ற நபியை ஏற்ற ஒருவரா? கிடையாது. அவங்க வேற மதத்தை சேர்ந்தவர்கள், வேற வழிபாட்டில் ஈடுபடுகின்றவர்கள். இப்படிப்பட்ட நிலையில் இருந்து கொண்டு இந்த கலிமாவை சொன்ன போது இப்போது சஹாபி அபூ ஹுரைரா என்ன செய்கின்றார்கள்? அழுதவர்களாக சந்தோஷ மிகுதியால் ஆனந்த கண்ணீர் வடித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரத்தை ஓடுகின்றார்கள். சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய நபியே, ஒரு நன்னாராயம், ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்னவென்றால், அல்லாஹ் தஆலா நீங்க கேட்ட துஆவை கபூல் செய்து விட்டான், என்னுடைய உம்மிக்கு, என்னுடைய தாய்க்கு அல்லாஹ் நேர்வழி காட்டி விட்டான் என்று சொன்னார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை போற்றினார்கள், புகழ்ந்தார்கள், நல்ல பல வார்த்தைகளை அவருக்காக சொன்னார்கள். இந்த செய்திகளை எல்லாம் நாங்கள் ஹதீஸ்களிலே சஹீஹ் முஸ்லிமிலே பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியில கூட ஒருவர் இஸ்லாத்துக்கு வாரண்டா byath செய்யணும் என்று அப்படி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலேயே இஸ்லாத்தை இப்படி பையத்தின் மூலமாக மட்டும்தான் ஏற்றார்கள் என்றால் இல்லை, கலிமாவின் மூலம் ஏற்றிருக்கின்றார்கள், மதம் மாறணும் என்று ஏற்றிருக்கின்றார்கள், அல்லது வேறு ஏதாவது வார்த்தைகளை கொண்டு தாங்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட.